இல்லை, இப்போ நீங்கள் இப்போ யோசிச்சிருந்தா யோசிச்சு பார்த்தா இப்போ தான் கேமரா ரெக்கார்ட் பண்ணுது.
Tamizha தமிழாக்கு இன்னைக்கு நாங்கள் வரோம்.
இப்போ அவங்க கையில் கே பொண்ணுங்களை வச்சுட்டு மாதிரி குழந்தைய வச்சிருக்க மாதிரி ஏமாத்தலாம்.
கரெக்டு.
ஏன் பண்ணல அவங்க?
அதை தான் சார் இப்போ சொல்லலாம் சார், அதுதான் இப்போ சொல்லலான்னு இருந்தேன்.
இல்லை சார், இங்கே வரத்துக்கு முன்னாடியே மேனேஜர்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ ஷூட் ஸ்டார்ட் பண்ணோம்னா உங்களுக்கு பிரேக் இல்லாமல் போகும் அப்படின்னு சொன்ன உடனேயே குழந்தை அழாத குழந்தைய வந்து அழுதுறான், அங்கே உட்காந்து அழுகுறான், இங்கே உட்காந்து அழமாட்டான்னு வந்து டைலாக்லாம் சொல்லி சொல்லிட்டு போனாங்க சார். இங்கே பாருங்க சார், அவனுக்கே அங்கே தான் சார் போனான், ஆனால் இங்கே வந்து கொண்டு விட்டுட்டு வந்துட்டாரு. இனிமே ஒன்றும் பண்ண முடியாது சார், எல்லாம் ரெக்கார்டிங்கில் தான் இருக்கு, அவன் அங்கே தான் இருக்கணும்
ஆனா உண்மையில அவங்க நினைச்சிருந்தா ரெக்கார்டிங்ல அவங்க சீன் போட்டிருக்கலாங்க. அவங்க எல்லாம் சீன் போடாத
கரெக்டு கரெக்டு
சார்.
செஞ்சாங்க, அவங்க எல்லாம் கொடுத்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, கேமரா ரெக்கார்ட் பண்ண
போங்க சார், நீங்களும் ஒரு ஆண் தானே, அதனால
சார். அப்படி
உடனே உடனே வந்துருவீங்களே நீங்க.
ஆண் உலகம் பக்கம் தான் பேசுவீங்க.
சார்.
இல்ல ஆண் உலகம் தான் பெஸ்ட்டு, இந்த உலகத்துல அதை மட்டும் தான் இருக்கணும்னா ஆதாமோட நிறுத்திருக்கணும். எதுக்கு ஒரு ஏவாள் இது தேவையில்லை சார், ஆதாமோடயே நிறுத்திருக்கணும்.
அப்படிலாம் யார் சொன்னா? இல்லம்மா, யார் அப்படி சொன்னா? யார் நீங்க அவங்கள்ட்ட சண்டைக்கு போறீங்க?
இல்ல இல்ல நீங்க அப்படி இல்ல சார், நீங்க அப்படியே பேசிட்டு அன்சைடா போறீங்களே, அதனால சொன்னேன் சார்.
அவங்க யாராவது சொன்னாங்களா அப்படி? ரைட்டு.
மீ டைம்னா என்ன சார்? எதுக்கு சார் மீ டைம்? மீ டைம்னா சிங்கிளாவே இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு கல்யாணம்? நிறைய மீ டைம் இருக்கும், ஜாலியா இருக்கலாம், சொல்ல முடியாத நிறைய மீ டைம் விஷயங்கள் பண்ணலாம்.
கல்யாணம்னா அவனுக்கு ஒருத்தன் மீ டைமே இருக்க கூடாதா?
மீ டைம் இருக்கலாம் சார். சார் அவர் மீ டைம் இல்லைன்னு உண்மையே சொல்ல சொல்லுங்க சார். ஒருத்தர் ரெஸ்ட் ரூம்ல எவ்வளோ நேரம் சார் இருப்பாங்க?
ஏமா அதுவும்
பாருங்க சார் சத்தத்தை.
இந்த சவுண்ட் எங்க இருந்து வந்துச்சு இப்போ? நீங்க தானா அது?
எல்லார் வீட்லயும் அது நடக்கும் சார். பாக்குறவங்க கூட சொல்லுவாங்க sir, forty five minutes rest ரூம்ல என்ன சார், என்ன சார் வேலை?
ஏமா அதாம்மா உண்மையிலே நிஜமான மீ டைமு. இது இது நீ தனியாகவும் விளையாட விட மாட்டீங்க, தனியா ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண விட மாட்டீங்க.
இல்ல
நிஜமாலே ஒருத்தர் மீ டைம் எப்போ கிடைக்கும்? அதுதான் கிடைக்கும். அதான் வர மாட்டேன் அவன்.
சார், விளையாடலாம் விடுறோம் சார். இப்போ வந்து ஒரு மாசத்துல வந்து சாட்டர்டே சண்டே ரெண்டு மேட்ச் இருக்கும் சார். ரெண்டு நாள்ல ஒரு நாள் உங்க மீ டைம் எடுத்துக்கோங்க, ஒரு நாள் ஃபேமிலி டைம். அதுதானே சார் ஒர்க் லைஃப் பேலன்ஸ். எல்லா நாளும் உங்களுக்கு பிடிச்சதை மட்டுமே செய்யணும்னா அப்போ எங்க எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் செய்யணும்னு போயிட்டா குடும்பத்தை யார் பார்க்கறது?
லாஜிக்காக தான் இருக்கு. விளையாட விடுறது விடுவீங்க. ஆனா
விளையாட விடுவேன் சார், சாட்டர்டே விடுவேன், சண்டே போகக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போ நானாவது பரவாயில்ல, நான் லெவன் பிளேஸில் விளையாடுறேன். ஒருத்தவன் டுவெல்த்து மேனு விளையாடவே மாட்டான். அவன் சும்மா வந்து அந்த மூணு மணி நேரம் உட்காந்துருக்கேன். என்ன முடியல மச்சி, வீட்டில் என்னால் இருக்க முடியல, இந்த ஒரு சும்மாவாச்சும் வந்து ஒரு ஆறு நாலு மணி நேரம் உங்களெல்லாம் பார்த்துட்டு போனால் சந்தோஷம்டான்னு சும்மா வந்து உட்காந்துக்கிறான்.
அது டுவெல்த் மேன் சொன்ன மாதிரி தெரியல எனக்கு.
இல்லை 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 இல்லை
கரெக்ட், அவர் தான் சொல்றாரு அது. அந்த டுவெல்த் மேனும் இவர் தான்
இப்போ அவருக்கு மீ டைம் உண்டா கிடையாதா?
சார். மீ டைம் இருக்கு, அது ஷார்ட்டாக இருக்கணும். ரொம்ப ப்ரொலாங்டு மீ டைமாக வீக்கெண்டே காலி பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடாது.
மீ டைம்ங்கிறது எனக்கான நேரங்குது. உனக்கு நேரம் உண்டு, அது என்ன நேரம் நான் சொல்ற நேரம்.
நான் சொல்கிறதா அதே தான். எஸ்,
இது எப்படி இருக்கு பாருங்களேன். அந்த மீ டைம்ங்கிறது நான் முடிவு பண்ற நேரம் தான்.
இதான் நம்ம கை
உனக்கு நேரம்லாம் உண்டு, அது என்ன நேரம், எவ்வளோ நேரம், எப்படி நேரம் நான் சொல்லுவேன். அதுதான் உன் மீ டைம் அப்படின்னா அதுக்கு பேர் எதுக்கு மீ டைம்? உங்க டைம்னு வச்சுட்டு போயிடலாம். ஓகே, இப்போ இந்த மீ டைம் பிரச்சனை வேற யாருக்கெல்லாம் இருக்கு? சும்மா கை தூக்குங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் தான்.
உங்களுக்கு என்ன சார் மீ டைம் பிரச்சனை? மீ டைம்ல என்ன சிக்கல் இருக்கிறது?
எனக்கு எங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு.
Twenty years.
ஆமாம், நான் ஒரு பேட்மிண்டன் பிளேயர். ஸோ மார்னிங் வந்து ஒரு கரெக்டாக ஆறரை மணிக்கு போனேன்னா ஒன் ஹவரில் நான் வீட்டுக்கு வரலன்னா எனக்கு பதினஞ்சு மிஸ்டு கால் கொடுப்பாங்க, கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கே போனீங்க, எவ்வளோ நேரம் ஆகும், இன்னும் எவ்வளோ நாளைக்கு கழிச்சு வருவீங்க?
வீட்டில் ஏன் டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு டெய்லியும் இதே இது டெய்லி ஒரு மூணு நாள்னா மூணு நாள் நடக்கும்.
இதெல்லாம் இருபது வருஷமா நடக்குதா?
இது இது வந்து ஒரு ஏழு வருஷமாக நடக்குது.